4% இடஒதுக்கீடு வழங்குவதை உறுதி செய்ய உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது நம்முடன் நமது செய்தியாளர் சிறில் தேவா இணைந்திருக்கிறார். சிறில் தேவா, மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு குறித்து தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மோனிஷா, முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பில், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடான அந்த 4 விழுக்காடு இடஒதுக்கீட்டினை அவர்களுக்கு வழங்க ஏதுவாக உகந்த பணியிடங்கள் கண்டறியப்பட்டு அவர்கள் பணி நியமனம் செய்வதை கண்காணிக்க உயர்மட்ட குழு அமைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பினை செயல்படுத்தக்கூடிய விதமாக அந்த அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் 4 விழுக்காடு இட ஒதுக்கீடை வழங்குவதை உறுதி செய்ய பொருட்டு அரசு துறை செயலாளர், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையினுடைய அரசு துறை செயலாளரை தலைவராக கொண்டும், தொழிலாளர் நலத்துறை செயலாளரை உறுப்பினராக கொண்டும், மனிதவள மேலாண்மை துறை செயலாளர் உறுப்பினராக கொண்டும் என 9 பேரை கொண்ட குழு ஒன்றினை அமைத்து அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த 9 பேர் கொண்ட குழுவானது அனைத்து அரசு துறைகள், அரசு சார்பு நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வாரியங்கள், கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்டவற்றில் இந்த வேலைவாய்ப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4 விழுக்காடு இடஒதுக்கீடு அளிக்கப்படுவதை கண்காணிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பணியிடங்கள் மாற்றுத்திறனாளிகளை கொண்டு நிரப்பப்படாத பட்சத்தில் அந்த பணியிடங்கள் அடுத்த ஆண்டிற்கு முறையாக முன்கொணரப்படுகின்றனவா என்பதையும் கண்காணிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் பணிபுரிய உகந்த பதவியிடங்கள் கண்டறியப்படுவதையும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மறு ஆய்வு செய்யப்படுவதையும் இந்த குழு கண்காணிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த 4 விழுக்காடு இடஒதுக்கீடை கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல்களை எல்லாம் வழங்கியிருந்த நிலையில் அவர்களுக்கு 4 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய பொருட்டு இந்த உயர்மட்ட குழுவை அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு.